Hello viewers, Pandian store new promo. இது மாதிரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. உன் தம்பிங்க கிட்ட கேளுங்க, கேட்டு அமுச்சு விட சொல்லுங்கள், ஹனிமூன் போயிட்டு ரிட்டர்ன் வராதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து மயிலோடைய அம்மா சொல்கிறாங்க சரவணன் கிட்ட. சரி எத்தனை கேட்டு பார்க்குறேன்னு வாங்க. மயில் நீ ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கியோ தெரியல, உன் அம்மாவுக்கு சொல்லாத இந்த விஷயத்தை பற்றின்னு சொன்னேன், இப்பயும் சொல்லிட்டேன்னு வாங்க. சாரி மாமான்றாங்க. எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாரின்னு கேட்டால் என்ன மயிலு பண்ணுறதுன்றாங்க. நீ பண்ண ஒரு விஷயத்தினால இப்போ என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தியான்னு கதிர்கிட்ட கேட்பாங்க. கதிர் இருந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுன்ட்டு அவங்களுடைய அப்பா ஃபோனை எடுத்து அமௌண்ட் அனுப்பிச்சுடலான்னு பிளான் பண்ணுறாங்க. செந்தில் இருந்துட்டு கதிர் தேவையில்லாத அப்பா உன் மேலே தான் கோவப்படுவாங்க, வேண்டான்னுவாங்க. ஆனால் என் மேலே கோவப்பட்டாலும் பரவாயில்லன்னா இதை பண்ணி தான் ஆகணுன்றாங்க. டேய் ஏன்டா பண்ணிட்டு இருக்க, அப்பா ஏற்கனவே உன் மேலே கோவமா இருக்காரு, உன்னை வெறுக்கிறாரு, இந்த விஷயத்த பண்ணேன்னு தெரிஞ்சா உன்னை ஒட்டு மொத்தமாக வெறுப்பாருடா, இந்த வீட்டில் உன்னை விட்டு வைப்பாங்கன்னு கூட தெரியல, அண்ணனுக்காக தானே பார்த்துக்கலான்றாங்க. டே ஏன்டா சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிற, அண்ணன் பார்த்துக்கலாம் விடு, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்வாங்க. கேட்ட உடனே நீ ஏதோ அப்படி பண்ணுறேன்னு தெரியலன்னு உடனே அவங்க அப்பாவுக்கு தெரியாது வந்து அந்த பணத்தையும் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் பணம் வந்துருச்சு பிறகு என்னடா அப்பா இதுலேருந்து அனுப்பிச்சிருக்க, பார்த்துக்கலாம் நீ எதுவும் சொல்லாத சரியா தெரியும் போது நான் பார்த்துக்கிறேன்னுவாங்க. சரிடானுவாங்க. என்னால் உனக்கு பிரச்சனை வந்துட போதுடா, அப்படியெல்லாம் ஒன்றுனா நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கன்னுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான் செந்தில் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இனி பாண்டிய கதிரை என்ன பண்ண போகிறாங்கன்னு மீட் பண்ணி பார்க்கலாம். Thank you.